அடே அப்பா, ஒரு வார்த்தை பேச விட மாட்டாங்கிறாங்களே. தண்டையார்பேட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ Nainar Nagendran தமிழக பிஜேபி தலைவர், அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி தவெக வந்து பிஜேபி கூட்டணியோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. ஏற்கனவே பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சு, அவங்க கையெல்லாம் தூக்கிட்டுன்னு அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கூட்டணிக்குள் தவெக வருமானு ஒரு கேள்வி. ஒரு அரசியல் தலைவர் இன்றைக்கி வந்து Vijay மாதிரி செல்வாக்கான ஒரு புது தலைவரை வந்து வேணான்னு சொல்லுவாரா? இந்த கூட்டத்தெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. Vijay ரசிகர்களுடைய ஆதரவு கட்டாயமாக வேணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி வேணும்னு நினைக்கலன்னா கூட ஒரு அரசியல் நாகரிகத்துக்காக அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அவரும் அதை தான் சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது, நாங்கள் அதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படின்னு இருக்காரு. அவ்வளோதான். நேத்திலேருந்து சோசியல் மீடியாவில் எங்கே திரும்பினாலும் தவெக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தன்னுடைய நெருங்கிய தோழியான கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு Vijay கிளம்பி போனார். அந்த நண்பர்கள் கூட்டத்தில் வந்து ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார். தமிழக பிஜேபியில் வந்து ராஜேந்திரன் ஒருத்தர் இருப்பார் போல இருக்கு, நமக்கு அவர் தெரியல யாருன்ட்டு. ஆனால் விஜயோடு ட்ராவல் பண்ணது வந்து அந்த ராஜேந்திரன் தான் அப்படின்னு ஒரு முடிச்சை போட்டு பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு தெரியுமா, விஜயை வந்து உருவாக்குனதே பிஜேபி தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி இந்த கோவன்னு ஒரு பாடகர் இருக்கார் பாருங்க, இந்த மேடைகள் எல்லாம் பாடி கம்யூனிச கொள்கைகளை விதைக்கிறவர். அவர் எப்பெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி இருக்கோ அப்போ வந்து மதுக்கடைகளுக்கு எதிராக பயங்கரமாக முழங்குவார், பாடுவார், கேட்க நல்லாயிருக்கும். உள்ளபடியே அந்த குழு பாடுற பாடலை வந்து நம்ம மெய் மறந்து கேட்கலாம். ஆனால் அப்படியே திடீர்னு திமுக வந்துருச்சுன்னா அவர் எங்கே போவாருன்னு தெரியாது. அதே சம்பவங்கள், அதே கள்ளச்சாராய மரணங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இவர் இந்த நேரம் மட்டும் வாயவே திறக்க மாட்டார். அது என்ன வாயின்னு நமக்கு தெரியல. அவர் சொல்கிறாரு, Vijay சொல்கிறாரு, நீ வந்து தனி விமானத்தில் போனல்ல உன்னுடைய நெருங்கிய தோழி கல்யாணத்துக்கு, அப்போ கூட வந்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாதா, உன்னுடைய நீ வந்து யாரோட நெருக்கமான ஒரு கூட்டணி வச்சுருக்காங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு பேசுகிறாரு. அவர் வந்து அந்த ராஜேந்திரன் வேற ஒருத்தர். அவர் வந்து விஜயோடு, விஜயின் சிறு வயது முதலே அவருக்கு கார் டிரைவராக இருக்கார். Vijay நடிக்க வந்த காலத்துலேருந்து அந்த ராஜேந்திரன் கூடவே இருக்காருன்னு ஒரு ஃபோட்டோவெல்லாம் போட்டு அதற்கப்புறம் எவ்வளவோ விளக்கங்கள் வந்துருச்சு. நானே பத்து வீடியோ சேனலில் பேசிவிட்டேன், எதையுமே அவர் பார்க்கறது இல்லை போட்டிருக்கு. இப்போ திடீர்னு சொல்லியிருக்காரு, உன்னை பற்றி தெரியாதா, அந்த ராஜேந்திரன் யாருன்னு தெரியாதான்லாம் பேசியிருக்காரு. இப்படி இருக்குது உலகம். அப்போது பிஜேபியோடு ஒரு கட்சி சேருவதுங்கிறதே இங்கே அவமானமாக கருதப்படுது. இப்போ இந்த இந்த கட்சி வந்து பிஜேபியோட சேர்ந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், சமாதியை கட்டிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ எப்படியாவது Vijay வந்து ஆரம்ப நிலையிலேயே சமாதியை கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. இது எங்கேருந்து இந்த கனெக்ஷன் உருவாகுது அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. Vijay வந்து அவருடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசியிருக்காரு, என்னை நம்பி வந்த யாரையுமே நான் கைவிட மாட்டேன், அதாவது எவ்வித சமரசத்துக்கும் நான் தயார், உங்கள் நீங்கள்லாம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா எவ்வித சமரசத்திற்கும் நான் தயார்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அதைத்தான் இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. Vijay வந்து எவ்வித சமரசத்துக்கும் தயார் அப்படின்னு சொன்னார்னா அப்போ பிஜேபியோட ஒரு கூட்டணி வைக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வர்றது போல இருக்கு. ஆனால் அவர் தொடர்ந்து பிஜேபி விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். இப்போது நடுவில் வந்து இந்த Kodaikanal ஷூட்டிங்க்கு போகும்போது Madurai யில் இறங்கி அவர் ரோட் ஷோ போகிறாரு. இருபுறமும் மக்கள் வெள்ளம் வந்து அலைகடலென திரளுது. அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுது. இப்போ இதெல்லாம் ஏன் Vijay வந்து தொடர்ந்து செய்கிறாரு? ஆக்சுவலாக ஷூட்டிங் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை போயிருக்காரு. அவர் பாட்டை கமுக்கமாக ஏர்போர்ட்டில் இறங்குவார், அல்லது சென்னையிலேருந்து கார்லேயே கூட போயிடுவார். இதெல்லாம் கமுக்கமாக நடந்துட்டு தானே இருக்குது. ஏன் இந்த முறை மட்டும் இப்படி அவர் வந்து அறிவிச்சிட்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கட்டாயமாக எல்லாருக்கும் எழும். அதுதான் வந்து அரசியல். ஆக்சுவலாக பனையூர் பங்களாவை விட்டு அவர் வெளியில் வரமாட்டேங்கிறாரு, மக்களை சந்தித்து ஒரு அரசியல் அவர் பண்ணவே மாட்டேங்கிறாருங்கிறது தான் அவர் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. அப்போ நான் மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு போனால் கூட மறுபடியும் அது விமர்சனமாக மாறுவது எதனாலும் தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ தொண்டர்கள் அங்கேருந்து குதிக்கிறான், இங்கேருந்து பறக்கிறான், அதை போட்டு உடைக்கிறான், இதை போட்டு அமுக்கிறான் அப்படின்னு பல சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். அவரும் வந்து கதறி கதறி இதெல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. இந்த ரசிகர்களை என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்காக ஒவ்வொருத்தரையாக சட்டையை பிடிச்சி அவரே பவுன்சர் ஆகி பிடிச்சி தள்ளி விட முடியுமா? சொல்லத்தான் முடியும். காவல்துறை வந்து இங்கே நிற்கிது. காவல்துறையும் மீறி வந்து அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க. நல்ல வேலையாக காவல்துறை அவர்கள் மீது தடியடி நடத்தவில்லை. அதை வந்து அந்த வகையில் இந்த அரசு வந்து நம்ம மெச்சலாம். ஏன்னா இப்போ நாலு இடத்துல தடியடி நடந்துச்சுன்னா வர்றதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் அங்கே பெண்களும் குழந்தைகளும் வர்றாங்க. இதை வந்து நம்ம தடியடி நடத்தி அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அது வந்து ஆட்சிக்கே கெட்ட பேருன்னு அவங்க நினச்சி தான் கொஞ்சம் அமைதியாக இதை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுவதை கேலியாக பார்ப்பது தான் என்ன மனநிலைன்னு நமக்கு புரியல. அந்த ரசிகர் கூட்டத்தை குரங்கு கூட்டம்னு பல பேர் வர்ணிக்கிறாங்க. அவர்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும்ங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஆர்வ மிகுதியாக ஒரு ரசிகன் வந்து அப்படி குதிக்கிறதும் அப்படியே கத்திக்கிட்டு ஓடுறதும் இதெல்லாம் நம்ம வந்து எல்லா கட்சிகள்லையுமே பார்க்குறோம். திமுக கூட்டங்களில் கொடியை கையில் வச்சுக்கிட்டு தொண்டை தண்ணி வரலை கத்துனதெல்லாம் நம்ம பார்க்கலையா என்ன? கலைஞர் வாழ்க கலைஞர் வாழ்கன்னு எவ்வளோ பேர் கத்தி தொண்டையெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம கேலியாக பார்க்க பார்க்குறோமா? அதே மாதிரி இந்த பக்கம் அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்போ எவ்வளவு பேர் வந்து பொத்து பொத்துன்னு காலில் விழுந்து, அப்போ அதையெல்லாம் பொறுத்துக்கிற இவர்கள் ஏன் இவங்க ஏறி குதித்து ஓடி விஜயை பார்க்க போகும்போது மட்டும் குரங்கு கூட்டம்னு சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இந்த பிஜேபியோடு விஜயை எப்படியாவது சேர்த்து வைத்து அவர் மீது இருக்கிற இமேஜை காலி பண்ணிடணும்னு இங்கே ஒரு பெரிய கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன் அவ்வளவு தெள்ளந்தெளிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, Vijay வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை வைத்திருப்பது அவரை வந்து அங்கே போய் உட்கார வைக்கிறதுக்கு தான். சும்மா போகிறவங்க வர்றவங்களெல்லாம் கொண்டு போய் பதவியில் உட்கார வச்சுட்டு அவர் வந்து பபுள்கம் சாப்பிட்டுட்டு இருப்பாரா என்ன? அப்போ அதுக்காகவா இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் கையில் வச்சுருக்கிறாரு? அப்போ பிஜேபி, தமிழக பிஜேபி வந்து யார் தோளிலாவது சவாரி பண்ணலான்னு தவிக்கிற பிஜேபி வந்து யாரெல்லாம் இங்கே ஊழல் பண்ணாங்களோ, யாரெல்லாம் தவறு பண்ணாங்களோ அதை வைத்து அவளை மிரட்டி தன் கூட்டணியில் சேர்க்குது. இதுதான் நடக்குது. இதில் Vijay எங்கே வந்தார்? Vijay மீது என்ன கொலை குற்றச்சாட்டு இருக்குது? Vijay மீது என்ன ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது? அப்படி நீங்கள் வருமான வரித்துறை ரெய்டு பண்ணால் கூட இன்றைக்கி எடுக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? அவர் சம்பளத்துக்கு முறையாக கணக்கு காட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கினாருங்கிறது தயாரிப்பு நிறுவனத்தில் ரெய்டு விட்டிங்கன்னா அவங்க சொல்ல போகிறாங்க. இதை தாண்டி எங்கே என்ன பண்ணிட முடியுமோ? அப்போ எந்த அடக்குமுறைக்கு Vijay பணிந்து போய் பிஜேபியோட சேர போகிறாரு? கிடையாது. அப்போ தான் வந்து முதலமைச்சராக உட்கார முடியாத ஒரு சூழல் வந்ததுன்னா எதற்கு இன்னொருத்தருக்கு அவர் கை கொடுக்கணும்? இப்போ அதிமுகவோட ஒரு கூட்டணி வைப்பதற்கு என்ன பேசினார்? ஆளுக்கு பாதி சீட்டு, நீங்கள் ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம்னு பேசினார். இது பிடிக்காம தான் எடப்பாடி வந்து இல்லை நம்ம பிஜேபியோட போயிடலான்னு ஒரு முடிவெடுத்தார். பிஜேபியும் ஒரு அழுத்தம் கொடுத்துச்சு வேறு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு. அப்போது நான் துணை முதலமைச்சருங்கிறது கூட வேண்டான்னு நினைக்கிறார் Vijay. நான் பாதி வருஷம் நீங்கள் பாதி வருஷம்னு நினைக்கிற ஒருத்தர் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்தால் அவர் என்ன துணை முதலமைச்சராக இருப்பாரா, அல்லது அதுக்கும் கீழே ஏதாவது ஒரு அமைச்சராக மாறுவாரா? அப்போ அங்கே என்ன பதவி அவர் கொடுத்துட போகிறாங்க? அப்போ எதற்காக அவர் பிஜேபிக்கு போகணும்? இதெல்லாம் வந்து அடுக்கடுக்காக பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் யாருமே விடை சொல்லாமல் அல்லது இதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் Vijay பிஜேபியோட போகிறாரு, Vijay பிஜேபியோட போகிறாருன்னு இந்த ஆரம்பத்திலே அவர் மீது ஒரு கரையை பூசுகிற வேலையை இவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜம்தான், இது வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஒருத்தர் மீது ஏதாவது ஒரு கரியை பூசி பொதுமக்கள் முன்னிலையில் அவருக்கு ஒரு அவமானத்தை தேடி தரணுங்கிறது தான் எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சி மீது செய்கிற முக்கியமான விஷயம். அதை Vijay மீது செய்கிறாங்க. அதில் வந்து நம்ம அது தவறுன்னு சொல்ல முடியாது. இது அரசியல். இதெல்லாம் தாண்டி தான் Vijay வரணும். ஆனால் இவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கை, இவ்வளவு பெரிய கூட்டத்தை அவர் போய் பிஜேபி கூட அடகு வச்சிடவும் கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி பல பேர் யூகமாக சொல்வதும் இருக்கட்டுமே சொல்லி வைப்போமே அப்படின்னு சொல்வதும் எதிர்காலத்தில் உண்மையாயிடுச்சுன்னா அதை விட பழிபாவம் வேறு எதுவுமே கிடையாது. இப்போ ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் வந்து நிற்க வைப்பேன், என் வேட்பாளர்கள் நிற்பாங்கன்னெலாம் அவர் பேசினார். அரசியலுக்கு அவர் வருவதற்கு முனை முனையும் பொழுது பிஜேபி வந்து அவரை இயக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இங்கே இருந்துச்சு. அவர் ஒரு காவி அரசியலை தான் இங்கே கொண்டு வர போகிறார் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருந்துச்சு. நல்ல வேளையாக பிஜேபியை கொண்டு வந்து அவர் இங்கே உட்கார வைக்காமல் அவர் விலகி போயிட்டார். ஒரு பக்கம் ரஜினி அரசியலை விட்டு போனதை வந்து பல பேர் கிண்டலும் கேலியுமா பேசினா கூட ஒரு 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 மோசமான ஒரு கட்சிக்கு, ஒரு மதவாத கட்சிக்கு இங்கே ஒரு சிம்மாசனத்தை போட்டு கொடுக்காம போயிட்டாரேங்கிற ஒரு நன்றியை இங்கே தமிழக மக்கள் ரஜினிக்கு சொல்லியே ஆகணும். அவர் வந்து காலம் முழுக்க அந்த கரையை சுமந்திருப்பார். நல்ல வேலையாக அவர் பாதியிலே போயிட்டார். இன்றைக்கி ஏதோ அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கருத்தை விதைச்சிட்டு போயிட்டே இருக்கார். அதை தாண்டி அவரால் வேறு எதுவும் செய்ய முடியாது, கூடவும் கூடாதுன்னு நினச்சி அவர் போயிட்டார். நல்ல விஷயம். இப்போ ரஜினிக்கு எப்படி நெருக்கடி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி விஜய்க்கும் ஒரு நெருக்கடி கொடுப்பதாகவே வச்சுப்போம். இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்து விஜயை நம்பி இந்த கூட்டம் நிற்கும் பொழுது இந்த மொத்த கூட்டத்தையும் கொண்டு போய் அவர் காவிக்கு அடகு வச்சுட்டு போயிட்டாருன்னா அதை விட ஒரு பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. அது செய்ய மாட்டாருன்னு நாம் உறுதியாக நம்புவோம். இந்த நேரத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான, சுவாரஸ்யம்னு சொல்ல முடியாது, ஒரு திடுக்கிடும் விஷயந்தான். ஒரு காவலர் இப்போ Madurai யில் வந்து Vijay இறங்கி Kodaikanal போகும்போது இந்த ரோட் ஷோ போகிறார்ல, இதை பார்ப்பதற்காக ஒரு போலீஸ்காரர் ஆசைப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து தவெக தொண்டர் போல இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு அவசர வேலையாக நான் போகணும்னு மேலதிகாரிகள்கிட்ட லீவ் வாங்கிட்டு அங்கே போயிருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் ஒரு தவெக துண்டை தோளில் போட்டுக்கிட்டு அன்யூனிஃபார்மில் தான் போயிருக்காரு. அவருக்கும் வந்து ஒரு கட்சி சார்ந்த மனநிலை நிச்சயமாக இருக்கும். எல்லா அரசு ஊழியர்களும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கட்சியில் இருப்பாங்க. அப்போது ஒருவருக்கு கட்சி சார்ந்த எண்ணம் வரவே கூடாதுன்னு சொல்வது ஏற்றுக்கவே முடியாத ஒரு கருத்து. இவர் அங்கே வந்துட்டார். வந்தவரை கண்டுபிடிச்சி இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவர் வந்து வேலை பறிபோகிற சூழல் கூட வரலாம். துறை ரீதியான விசாரணையெல்லாம் நடக்கும். இந்த நேரத்தில் Vijay வந்து இப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்ட பிறகு அவரை கைவிட்டுறக்கூடாது. என்னால் தான் உனக்கு பதவி போச்சுன்னா நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை தர்றேன் அப்படின்னு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த காவலர் மீது சிரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது தான் பல பேருக்கு Vijay மீது ஒரு நம்பிக்கையே வரும். ஸோ அதையாவது குறைந்தபட்சம் உடனடியாக Vijay செஞ்சால் நல்லாயிருக்கும்.